ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இன்றைக்கு வந்து தங்கத்தில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் தேதி ஒன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தங்கம் மற்றும் வெள்ளி விலையோட விலையை வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இன்னைக்கு தங்கத்தோட வெள்ளியோட விலையை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலையை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலையை எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஒரு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சுன்னு விற்கப்பட்டுள்ளது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி எண்பதுன்னு விற்கப்படுகிறது இன்றைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி எண்பது தான் விற்கப்பட்டுள்ளது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பது அப்படின்னு விற்கப்படுகிறது இன்றைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எம் எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுன்னு விற்கப்பட்டுள்ளது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவான்னு விற்கப்பட்டுள்ளது. இது இன்றைக்கு உள்ளதான், நாளைக்கு ஏறுதா இறங்குதான்னு நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி இருபத்தி அடுத்தது நம்ம வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலையை வந்து பார்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூற்றி பதினோரு ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் எட்டாயிரத்தி நூற்றி பதினோரு ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது விற்கப்படுகிறது இன்றைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது விற்கப்பட்டுள்ளது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி பத்துன்னு தான் விற்கப்பட்டுள்ளது விற்கப்படுகிறது இன்றைக்கி. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் எண்பத்தோராயிரத்தி நூற்றி பத்து ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நூறுரூவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் எட்டு கிராம் எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நூ நூறுரூவான்னு விற்கப்பட்டுள்ளது. அடுத்தது பதினெட்டு கிராம் கோல்டோட விலையை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. பதினெட்டு கிராம் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி முப்பது ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி முப்பதுன்னு தான் விற்கப்பட்டுள்ளது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போதாயிரத்தி நாற்பது ரூபான்னு விற்கப்படுகிறது இன்றைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி நாற்பது ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூறுரூபா நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னாலும் அறுபத்தாயிரத்தி முந்நூறுரூவான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ப பதிமூணாயிரம் ரூபா. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னாலும் ஆறு லட்சத்தி பதிமூணு ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. இது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கிராம், இருபத்தி ரெண்டு கிராம், பதினெட்டு கிராம் கோல்டு விலையை பார்த்தோம். இதில் வந்து இன்றைக்கி எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து வந்து வெள்ளியோட விலையை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பத்தொன்பதாம் தேதி வெள்ளியோட விலையை வந்து பார்ப்போம் வாங்க. ஒரு கிராம் வெள்ளி வெள்ளி விலையிலும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஒரு கிராம் வெள்ளி வந்து நூற்றி நாலு ரூபான்னு விற்கப்படுகிறது. நேரத்தைக்கும் நூற்றி நாலு ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது விற்கப்படுகிறது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா தான் விற்கப்பட்டுள்ளது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நாற்பது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது விற்கப்படுகிறது இன்றைக்கி. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நாற்பது ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூறுரூவான்னு விற்கப்படுகிறது. நேரத்துக்கு பத்தாயிரத்தி நானூறுரூவான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. ஆயிரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபான்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபான்னு தான் விற்கப்படுகிறது. வெள்ளி விலையில வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இனி அடுத்தடுத்து வந்து வெள்ளியோட விலையிலும் தங்கத்தோட விலையிலும் மாற்றம் வருதான்னு பார்க்கலாம். தங்கம் மற்றும் வெள்ளி விலையை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்புறம் அடுத்து நாளைக்கு வந்து இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை பார்ப்போம். மேலும் இந்த வெள்ளி இந்த வீடியோவில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலையோட விலையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு லைக் பண்ணுங்கள். Thanks for.